மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் டெல்லி மாநில முதலமைச்சராக இருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறை கைது செய்தது. ஒரு வாரம் அமலாக்கத்துறை காவலில் இருந்த பிறகு தற்போது திகார் ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ளார். அமலாக்கத்துறை காவலுக்கு எதிராக டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்துள்ளார். மேலும் ஜாமீன் கேட்டும் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணையின் போது இருதரப்பினரும் தங்களது வாதங்களை முன்வைத்தனர். அதன் பின் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்தது. அதன்படி இன்று அரவிந்த் கெஜ்ரிவால் மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அப்போது நீதிபதி கூறியதாவது: இந்த மனு மீதான விசாரணையின் போது இருதரப்பினரும் தங்களது வாதங்களை முன்வைத்தனர். டெல்லி மதுபான கொள்கை உருவாக்கத்தில் மனுதாரர் அரவிந்த் கெஜ்ரிவால் முக்கிய பங்காற்றியுள்ளார். கெஜ்ரிவால் பங்கு இருப்பது அமலாக்கத்துறை ஆதாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. அப்ரூவரின் வாக்குமூலத்தை சந்தேகிப்பது நீதிபதி நீதிமன்றத்தின் மீது பழி சுமத்துவதாகிவிடும். யார் யாருக்கு தேர்தல் பத்திரத்தை வழங்கியுள்ளனர் என்பது குறித்து ஆராய வேண்டிய அவசியம் இந்த நீதிமன்றத்திற்கு இல்லை. காணொலியில் விசாரித்திருக்கலாம் என்ற வாதம் நிராகரிக்கப்படுகிறது. எப்படி விசாரிப்பதை குற்றம் சாட்டப்பட்ட நபர் முடிவு செய்ய முடியாது. அரசியலமைப்பு சாசனம் அறம் குறித்தே நீதிமன்றத்தின் கவலை, அரசியல் அறம் குறித்து அல்ல. அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது சட்டவிரோதம் அல்ல என்பதால் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்படுகிறது. அமலாக்கத்துறை காவலுக்கு அனுப்பதற்கு எதிரான மனுவும் தள்ளுபடி செய்யப்படுகிறது என அந்த தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பகுதியில் உள்ள மலைவாழ் கிராமம் ஒன்றில் சாலை வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண் ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தனது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். அதில் மலைவாழ் கிராமம் ஒன்றில் சாலை வசதி இல்லாததால் கர்ப்பிணி பெண் ஒருவரை துணியால் டோலி கட்டி மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் காணொலி ஒன்றை சமூக வலைதளத்தில் காண நேர்ந்தது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அன்றைய பிரதமர் அமரர் வாஜ்பாய் கொண்டு வந்த கிராம சாலைகள் திட்டம் மூலம் பல ஆயிரம் கோடி நிதி தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட்டும் திருப்பூர், வேலூர் உள்ளிட்ட மலை கிராமங்களில் உள்ள மக்களுக்கு இன்னும் கூட சாலை வசதிகள் கிடைக்காமல் இருப்பதே இத்தனை ஆண்டுகளாக தமிழகத்தில் நடந்த ஆட்சிகளின் அவல நிலைக்கு சான்று. மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயரை மாற்றுவதில் மட்டும் முனைப்புடன் இருக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த திட்டங்களை ஒரு நாள் விளம்பரத்திற்காக வெறும் அறிவிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்கிறாரே தவிர அவற்றை நிறைவேற்றுவதில்லை. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட செய்து கொடுக்காமல் இருப்பது என்ன மாதிரியான மாடல் என்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெளிவுபடுத்த வேண்டும் என Annamalai பதிவிட்டுள்ளார். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. உளவுத்துறை எச்சரிக்கையை தொடர்ந்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பை மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக உளவுத்துறை சார்பில் கூறிய நிலையில் அவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பை வழங்கி மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரின் பாதுகாப்புக்காக சிஆர்பிஎஃப் கமாண்டோக்கள் உட்பட மொத்தம் முப்பத்தி மூன்று பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் தலைமை தேர்தல் ஆணையர் இல்லத்தில் ஆயுதமேந்திய பத்து காவலர்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பை வழங்க ஆறு தனி அதிகாரிகளும், அதே சமயம் ஆயுதமேந்திய கமாண்டோக்கள் பனிரெண்டு பேர் மூன்று ஷிப்டுகள் அடிப்படையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட நியமிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு ஷிப்டுக்கு இரண்டு கண்காணிப்பாளர்கள், மூன்று ஓட்டுநர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டின் முதுபெரும் அரசியல் தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அதிமுக அமைச்சருமான ஆர் எம் வீரப்பன் முதுமை காரணத்தால் ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இன்று காலமானார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்த ஆர் எம் வீரப்பன் மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் அமைச்சரவையில் அமைச்சராக பணியாற்றியவர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரிடம் உதவியாளராக சேர்ந்து பின்னர் கணக்காளராக பணியாற்றியுள்ளார். குறிப்பாக எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுக தனி அணியாக உருவாக ஆர் எம் வீரப்பன் காரணமாக இருந்தவர் எனவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்த அதிமுகவில் பணியாற்றி அமைச்சரவையில் இடம் பிடித்தவர். அது மட்டுமல்லாமல் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா போன்ற பெரும் தலைவருடன் இணைந்து பணியாற்றிய முதுபெரும் தலைவர்களில் ஆர் எம் வீரப்பனும் ஒருவர். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சத்யா மூவிஸ் எனும் திரைப்பட நிறுவனத்தை தொடங்கிய ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், சத்யராஜ் உள்ளிட்டோர் நடித்த படங்களை தயாரித்துள்ளார். இந்த சூழலில் வயது மூப்பு காரணமாக தீவிர அரசியலில் ஒதுங்கியிருந்த ஆர் எம் வீரப்பன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அவரது மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்தில் ஜாபர் சாதிக், இயக்குநர் அமீர் மற்றும் அவர்களது நண்பர்கள், தொழில்முறை நண்பர்கள் தொடர்புடைய முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இன்று அதிகாலை சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட வாகனங்களில் வந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் போதைப் பொருள் வழக்கு தொடர்பாக தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஜாபர் சாதிக், அவரது தொழில் பார்ட்னர்களான இயக்குநர் அமீர், அப்துல் பாசித் புகாரி, சையது இப்ராஹிம் ஆகியோருக்கு தொடர்புடைய சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சட்டவிரோத பணப்பரிமாற்ற பணத்தை பட தயாரிப்பில் பயன்படுத்தினாரா என்ற கோணத்திலும் அமீர் அலுவலகத்தில் விசாரணை நடைபெறுகிறது. சோதனை முடிவிலேயே கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் ரொக்கம் குறித்த விவரங்கள் தெரியவரும் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த வாரம் முதல் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. மத்தியில் ஆட்சியை பிடிக்க பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. ஏற்கனவே பாஜக தான் வெற்றி பெறும் என பெரும்பாலான கருத்து கணிப்புகள் வெளியானது. பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் பாஜக இந்த முறை நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என கூறி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரை தேர்தல் ஆணையராக பதவி வகித்த எஸ் ஒய் குரேஷி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அரசியல் கட்சியினரின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அவர் வெளியிட்டுள்ள அந்த பதிவில், இப்போது நானூறு பிளஸ் என்பார்கள், மே இறுதியில் அது இருநூற்றி ஐம்பதாக குறையும், ஜூன் முதல் வாரத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் இருநூறு என்ற அளவில் இருக்கும். நான் சொன்னது அரை டஜன் அல்போன்சா மாம்பழத்தின் விலையை பற்றி. ஒவ்வொரு செய்தியும் அரசியலை பற்றியதாகவே இருக்க வேண்டியது இல்லை என மறைமுகமாக பாஜகவை தாக்கி பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை பார்த்ததும் பாஜகவினர் குரேஷியின் பதிவுக்கு எதிர்வினையாற்றி வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.